இயக்குனர் விஜய் விவாகரத்து செஞ்சதுக்கு அப்புறமா அமலாபால் இப்போ பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா தனுஷ் கூட 2 படங்கள்ல கமிட் ஆயிருக்காங்க. என்னதான் சினிமால நடிச்சிட்டு இருந்தாலும் இந்த சினிமா வாய்ப்புகள்லாம் தொடர்ந்து கை கொடுக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஃபியூச்சர்ல ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு ஒரு பிளான் இருக்கதா சொல்லியிருந்தாங்க. இதனால தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஹோட்டல் பிசினஸ்ல குதிக்க இருக்காங்க. உயர்தர சர்வதேச ரெஸ்டாரண்ட் ஒன்றோட தமிழ்நாடு கேரளா பிரான்ச்சைஸாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. இப்படி தனக்கு தெரியாத தொழில காலடி எடுத்து வைக்கிறதால ஆல்ரெடி இதுல சக்சஸ் ஆனவங்க கிட்டக்கெல்லாம் அட்வைஸ் கேட்டுட்டு இருக்காங்களாம். அந்த வகையில தமிழ்நாட்டின் உணவக தொழில முன்னணியில இருக்கும் ஒரு நிறுவனத்தோட வாரிசு கூட தான் இப்போ அடிக்கடி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்களாம் அமலாபால். அதாகப்பட்டது உணவு தொழில் சம்பந்தமான டிஸ்கஷன். இப்படி ஹோட்டல் பிசினஸ் மூலமா தன்னுடைய புதிய வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காங்க அமலாபால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.